செங்கல்பட்டை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் ஸ்ரீஹரி அரபு நாட்டில் நடைபெற்ற செஸ் தகுதி போட்டியில் 86வது கிராண்ட் மாஸ்டராக தேர்வு. சென்னை விமான நிலையத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உற்சாக வரவேற்பு. செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த செஸ் வீரர் கிராண்ட் மாஸ்டர் ஸ்ரீஹரி அரபு நாடான அல் ஐன் நாட்டில் நடைபெற்ற கிராண்ட் மாஸ்டர்களுக்கான தகுதிப் போட்டியில் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் இனியன் பன்னீர்செல்வத்தை இறுதிச் சுற்றில் எதிர்கொண்டு 5.58 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று கிராண்ட் மாஸ்டர்களாக மூன்றாவது தகுதியை நிறைவு செய்து இந்தியாவின் 86வது கிராண்ட் மாஸ்டராக தேர்வு செய்யப்பட்டு சென்னை திரும்பிய அவரை விமான நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகத்தின் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். இதில் துணைத் தலைவர்கள் நடராஜன், டாக்டர் செந்தில்குமார், துணை செயலாளர்கள் மாசிலாமணி, மோகன்குமார் மற்றும் சம்பத்குமார் உட்பட பெற்றோர்கள், உறவினர்கள் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பளித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.